Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர் காக்காவாடியில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு மிளகா நாற்றும் தக்காளி நாற்று, ஒரு வீட்டு செலவுக்காண்டி தக்காளி நாற்று 100 நாற்று வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கத்திரி நாற்று இப்போ நம்ம இந்த ஃபீல்டு நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்துட்டு ஒரு 1500 செடிகள் நம்ம மிளகா நாற்று 500, கத்திரி நாற்று ஒரு 1000 நாற்று நம்ம நட போகிறோம். இப்போ நம்ம இதில் வச்சுட்டோம் செடிகளை. இப்போ இதில் வந்துட்டு நம்ம மழை பெஞ்சிருக்கு, நல்லா மழை பெஞ்சு ஈரம் ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம இதில் நம்ம வந்துட்டு கத்திரி நாற்றுகள் நம்ம நடவு பண்ணுறோம். அடுத்தடுத்து இந்த கத்திரி நாற்றுகள் எப்படி நம்ம கொண்டு வரோம், இயற்கை முறையில் தான் நம்ம இதையும் கொண்டு வர போகிறோம். பழைய கத்திரி நாற்று நீங்கள் நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த லாஸ்ட் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துட்டு 6.5 மாதம் ஆச்சு அந்த கத்திரி செடிகள். அந்த செடிகள் போட்டு நல்லா வந்தனால தான் இப்போ நம்ம இதில் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த செடிகள் நல்ல முறையாக நம்ம கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது இயற்கை முறையில். ஸோ நம்ம அடுத்தடுத்து எப்படி நம்ம கொண்டு வரோங்கிற அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.